இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இறைவனிடம் வேண்ட கற்றுக் கொடுத்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஆண்டவர் தம் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்து இன்று கிறிஸ்தவ அனைவரும் பயன்படுத்தும் இறைவேண்டலுக்கு லூக்கா தரும் சூழமைவு ஆண்டவரின் இறைவேண்டல் முன்மாதிரி. இதில் ஐந்து மன்றாட்டுகள் இடம்பெறுகின்றன. மத்தேயு நற்செய்தி நூலில் ஏழு மன்றாட்டுகள் இடம்பெறுகின்றன. வெளிப்படையான நீண்ட இறைவேண்டல் மூலமாக பக்தி வேடம் போடுதல் தவிர்க்கப்பட வேண்டும். மறைவாக இறைவனோடு உரையாடுதல் அவசியம். அதிக வார்த்தைகளால் வெகு நேரம் வேண்டுவது தேவையில்லை. ஏனெனில் கடவுள் நம்முடைய தேவைகளை முன்னரே அறிந்துள்ளார் என்ற அறிவுரையை இயேசு தந்து நாம் எப்படி இறைவேண்டல் செய்ய வேண்டும் என கற்பிக்கிறார். அதே வேளையில் ஆண்டவர் அதிகாலையிலே எழுந்து நீண்ட நேரம் இறைவேண்டல் செய்யும் பழக்கத்தை கொண்டிருந்தார். எனவே நம் தேவைகளுக்காக வேண்டுவதில் நேரம் செலவழிக்காமல் இறைவனுடன் ஒன்றித்து அவருடைய விருப்பத்திற்கேற்ப வாழ்வதற்கான வழிகளை தேட இறைவேண்டல் செய்வது இன்றியமையாதது என்று புரிந்து கொள்வது நல்லது. அன்பார்ந்தவர்களே, இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டலில் தந்தை புகழ்தல், அரு அவர் விருப்பத்துக்கு நம்மை கையளித்தல், நம் தேவைகளுக்காக மன்றாடல், மன்னிப்பு கோருதல் என முழுமையான ஜெபத்தின் அனைத்து கூறுகளும் அமைந்துள்ளன. இந்த ஜெபத்தை மட்டும் ஜெபிப்பதோடு நிறுத்திவிடாமல் வாழ்வாக்கி செயல்படுவோம். இந்த ஜெபத்தில் நிகழ்காலத்தில் புகழ்தல், இறந்த காலத்தில் மன்னித்தல், வருங்காலத்தில் வேண்டுதல் ஆகிய மூன்று காலங்களில் மூன்று முக்கிய செயல்கள் இடம்பெறுகின்றன. இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தின் சார அம்சம் கடவுள் நமது தந்தை. நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள். கடவுளிடத்தில் நாம் பயப்பட தேவையில்லை. கடவுளை தந்தை என அழைப்பதன் பொருள் மூன்று விதங்களில் வெளிப்படுகிறது. ஒன்று, கடவுள் அனைத்தையும் படைத்தவர். இரண்டு, அனைத்தையும் ஆள்பவர். மூன்று, அனைத்தையும் பேணி காப்பவர். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு கற்றிருந்த ஜெபத்தின் உட்பொருளை புரிந்து செயல்படுகின்றேனா? இறைவனுக்கு என் இதயத்தில் முதலிடம் கொடுத்து அவற்றை போற்றி புகழவும் அவரது திருவுளத்திற்கு ஏற்ப வாழ்கின்றேனா? எனக்கு எதிராக குற்றம் செய்தவரை மனதார மன்னித்து உறவுகளை புதுப்பித்துக் கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு கற்றிருந்த ஜெபத்தின் உட்பொருளை புரிந்து வாழவும், இறைவனது வியத்தகு செயல்களை போற்றி புகழவும், இறை திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும், பிறரது குற்றங்களை மன்னித்து உறவை புதுப்பித்துக் கொள்ளவும் வரம் தாரும். ஆமேன்.